சமூக வலைத்தளங்கள்ல திறந்தாலே Vijay சம்பந்தமான செய்திகள் தான். எந்த ஒரு செய்தி தொலைக்காட்சியை திறந்தாலும் சரி Vijay சம்பந்தமான செய்திகள் தான். இன்னைக்கு மட்டும் கிடையாது, நேத்து மத்தியானத்துல இருந்தே Vijay சம்பந்தமான செய்திகள் தான். Vijay இந்த பரந்தூர் விமான நிலையம் அமையவிருக்கின்ற இடத்துல இருக்கிற அந்த பொதுமக்கள் இருக்காங்க இல்லையா, அந்த பொதுமக்களை நான் போய் சந்திக்க போறேன் அப்படின்ற மாதிரி செய்திகள் வெளியிட்ட உடனேயே நேத்துல இருந்து சமூக வலைத்தளங்கள்ல Vijay சம்பந்தமான செய்திகள் தான். இப்போ வந்து Vijay பேசிட்டு போயிட்டாப்ல. ஸோ Vijay பேசிட்டு போனதற்கு பின்பாக மறுபடியும் ஒரு மிகப்பெரிய பேசு பொருளாக வந்து மாறி இருக்கின்றது. Vijay அங்க என்ன பேசினார் அப்படின்ற விஷயம் ஒரு மிகப்பெரிய பேசு பொருளா மாறி இருக்குது. எல்லாரும் நீங்க அதை பார்த்திருப்பீங்க. பட் இருந்தாலும் அதை பாக்குறப்ப எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, ஒரு மூன்று விடயங்களை வந்து Vijay குறி வச்சு அடிச்சிருக்காரு. ஒரு மூன்று விஷயங்கள் நீங்க எப்படி எடுத்துக்கிட்டேன்னு தெரியல, நான் வந்து அதை கேட்டகரைஸ் பண்ணியிருக்கேன். இந்த மூன்று விடயங்களை தான் Vijay வந்து குறி வச்சு அடிச்சிருக்காரு. ஸோ அந்த மூன்று விடயங்கள் என்ன அப்படின்றத இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலா பார்த்துடலாம். நண்பர் அனைவருக்கும் இளம்பெருவழுதியின் இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
Vijay குறிவைத்து அடித்த அந்த மூன்று விடயங்கள் என்ன அப்படின்றத பார்ப்பதற்கு முன்னாடி முதல்ல பரந்தூர் விமான நிலைய பிரச்சனைனா என்ன அப்படின்றத ஷார்ட்டா சொல்லிடுவோம். பெரும்பாலும் எல்லாரும் தெரிஞ்சிருக்கும், பட் இருந்தாலும் வீடியோ புதுசா பார்க்கின்ற நபர்கள் இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி நபர்களுக்கு ஷார்ட்டா மட்டும் சொல்லிடுவோம். அதாவது நம்ம மத்திய அரசாங்கமும் மாநில அரசாங்கமும் சேர்ந்து ஒரு விமான நிலையத்தை வந்து உருவாக்குறாங்க, ஒரு பன்னாட்டு விமான நிலையத்தை வந்து உருவாக்குறாங்க. அப்ப அந்த விமான நிலையத்தை எங்க கொண்டு போய் அமைக்கணும் அப்படின்னா, மக்கள் இல்லாத பகுதிகளா பார்த்து அமைக்கணும், மக்களுடைய வாழிடங்கள் இல்லாத இடமா பார்த்து அமைக்கணும். ரெண்டாவது, அது வந்து தரிசா கிடக்கிற பூமியில போய் அமைச்சாங்க அப்படின்னா நம்ம ஏத்துக்கலாம். ஏன்னா தரிசா கிடக்கிற பூமியில போய் ஒரு புதுசா ஒரு கட்டடங்கள் எழுப்புறாங்க, ஒரு திட்டங்களை வகுக்கிறாங்க அப்படின்னா அதன் மூலமாக யாருமே பாதிப்படைய போவது கிடையாது. ஆனா மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு பகுதி, மக்கள் விவசாயம் பண்ணி பொழைத்து கொண்டிருக்கின்ற ஒரு பகுதி, அந்த பகுதியில போய் தான் நான் வந்து விமான நிலையம் அமைப்பேன் அப்படின்ற மாதிரி மத்திய அரசாங்கம் மாநில அரசாங்கம் இணைந்து என்ன பண்றாங்க, அந்த பரந்தூர் என்று சொல்லப்படுகின்ற பகுதியில வாழுகின்ற மக்களுடைய நிலங்கள் எல்லாத்தையுமே கையகப்படுத்த ஆரம்பிக்கிறாங்க. நிறைய பேர் வந்து மண்ணவாரி தூத்தின காட்சிகள்லாம் நம்ம சமூக வலைத்தளங்களை பார்த்திருப்போம். ஆஹ் விளைநிலங்களுக்குள்ள புல்டோசர் எல்லாம் உள்ள விட்டு இறக்கி அந்த இடத்தையே நாசம் பண்ற காட்சிகள்லாம் நம்ம பார்த்திருப்போம். ஸோ ஒரு திட்டங்கள் வருது, வரட்டும், தாராளமா வரட்டும். ஆனா மக்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லாம இருக்கணும். நீங்க விடுதலை திரைப்படத்துல பார்த்திருப்பீங்க, அதாவது ஒரு ஊர் நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு தெருவை அழிக்கிறதாக இருந்தாலும் கூட அந்த தெருவுல வசிக்கின்ற மக்கள் தான் முடிவு பண்ணணும். நான் வந்து என்ன தியாகம் பண்றேன் அப்படின்ற மாதிரி தெருவுல வசிக்கின்ற மக்கள் தான் முடிவு பண்ணணும். மாறாக அரசாங்கமே தெருவை அழிக்க கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்க அந்த படத்துல. அந்த மாதிரிதான் ஒரு திட்டங்கள் வரட்டும் தாராளமா, ஆனா அது மக்களுக்கு பாதிப்புகள் இல்லாம வரட்டுமே இல்ல? இதுதான். சோ இதுதான் பரந்தூர் விமான நிலையம் அந்த அந்த பிரச்சனை. சோ மக்கள் எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா, இல்லைங்க நாங்க எங்களோட நிலத்தை நாங்க தர மாட்டோம், நாங்க நீங்க திட்டங்கள் அமைக்கிறதா இருந்தா வேற இடத்துல போய் அமைச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி தான் ஏறக்குறைய ஒரு நான்கு வருடங்களாகவே பரந்தூர் பகுதியில் இருக்கிற அந்த பொதுமக்கள், எகனாபுரம் அந்த பகுதியை சுற்றியுள்ள மக்கள் எல்லாமே போராட்டங்கள் வந்து பண்ணிக்கிருக்காங்க. ஏறக்குறைய ஒரு நான்கு வருடங்களா போராட்டம் பண்ணியிருக்காங்க. இதுதான் பரந்தூர் விமான நிலைய பிரச்சனை. ஓகேவா? சோ இதுக்காக தான் வந்து என்ன பண்றாரு Vijay வந்து அங்க போய் அந்த பகுதி வாழ் பொதுமக்கள்கிட்ட போய் பேசுறாரு. உங்களுடைய பிரச்சனையை கேட்பதற்காக, உங்களுடைய பிரச்சனையை வந்து மிகப்பெரிய பேசு பொருளாக மாற்றுவதற்காக Vijay வந்து போயிருக்காரு. அங்க போய் பேசிலாம் முடிச்சிட்டாரு. சரிங்களா? சோ பேசி முடிச்சிட்டாரு. அந்த பேச்சுல ஒரு மூன்று விடயங்கள் ரொம்ப ஒரு முக்கியமான விடயமா வந்து நான் பாக்குறேன். அச ஒரு சாதாரண சாமானிய ஹியூமன் பீயிங்காக வந்து நான் பாக்குறேன். ஒரு மூன்று விடயங்கள். இந்த மூன்று விடயங்கள் தான் Vijay குறி வச்சு அடிச்சிருக்காரு. இந்த மூன்று விடயங்களை திராவிட முன்னேற்ற கழகம் சரி செய்து கொள்ளல, இந்த மூன்று போதாமைகளை திராவிட முன்னேற்ற கழகம் சரி செய்து கொள்ளல அப்படின்னா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தான் எதிர்காலத்துல ஒரு மிகப்பெரிய பின்னடைவுகள் ஏற்படக்கூடும். சரியா? சரி, அந்த மூன்று விடயங்கள் என்ன அப்படின்றத பார்த்துருவோம். அதாவது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியிலேயே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியிலேயே இந்த பரந்தூர் விமான நிலையம் சம்பந்தமாக நில கையகப்படுத்துகின்ற வேலைகள்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க. எப்ப? அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியிலேயே. அப்ப எதிர்கட்சியாக இருந்த திராவிட முன்னேற்ற கழகம் என்ன பண்றாங்க? மக்களுடைய வாழிடங்களை, மக்களுடைய விவசாய நிலங்களை அழிக்க கூடாது அப்படின்னு சொல்லி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்து கழகத்துக்கு வந்து எதிர்ப்புகள் தெரிவிக்கிறாங்க. யாரு? திராவிட முன்னேற்ற கழகம். அப்ப அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருந்த காலகட்டத்துல, அப்ப ஆட்சி வந்து இப்ப போயிருச்சு, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்கட்சியா மாறிட்டாங்க. இப்ப ஆளுங்கட்சி யார் வந்திருக்காங்க? திராவிட முன்னேற்ற கழகம். அப்ப திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்கட்சியா இருந்த காலகட்டத்துல இந்த பரந்தூர் விமான நிலையத்தை வந்து எதிர்த்தாங்க, தீவிரமாக எதிர்த்தாங்க. ஆனா அதே நிலைப்பாடுல தானே இப்பயும் கூட இருக்கணும். ஆளுங்கட்சியாக வந்ததற்கு பின்பாக பரந்தூர் விமான நிலையத்தை நாங்க எப்படி எதிர்கட்சியாக இருந்த பொழுது எதிர்த்தோமோ அதே நிலைப்பாடுல தான் நாங்க இப்போ இருக்கோம். பரந்தூர் விமான நிலையத்தை நாங்க வர விட மாட்டோம் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து உத்தரவு கொடுக்கணுமா கொடுக்க கூடாதா? ஆனா இன்னைக்கு இருக்கிற அமைச்சர் பெருமக்கள் என்ன பண்றாங்க? பரந்தூர் விமான நிலையம் அமைவதன் மூலமாக மக்களுக்கு நல்லதுதாங்க, மக்கள் நல்லதான், தொழில் வளங்கள் பெருகும், அது பெருகும், இது பெருகும் அப்படின்ற மாதிரி திராவிட முன்னேற்ற கழகம் வந்து எதிர்கட்சியாக இருந்தப்ப இருந்தப்ப எதிர்த்த இதே அமைச்சர் பெருமக்கள் இப்ப ஆதரிக்கிறாங்க. அப்ப இது என்ன விதமான நிலைப்பாடு? என்ன வித நிலைப்பாடு? இதைத்தான் Vijay அவர்கள் கேள்வியை தூக்கி முன்னாடி வச்சிருக்காரு. இன்னைக்கு காலையில நான் சமூக வலைத்தளங்கள்ல என்னுடைய ட்விட்டர் வலைத்தளத்துல இதே தான் நான் போட்டிருந்தேன். இது வந்து ஏற்புடையது கிடையாது, நீங்க எதிர்கட்சியாக இருந்தப்ப நீங்க எதிர்த்தீங்களே, அப்ப அதே நிலைப்பாடுல இப்பயும் இருக்கணும், இது மிகப்பெரிய தடுமாற்றமாக இருக்கின்றது அப்படின்ற மாதிரி இன்னைக்கு காலைல சமூக வலைத்தளம் நான் போட்டிருந்தேன். சோ திராவிட முன்னேற்ற கழகத்துல இருக்கிற இந்த இரட்டை நிலைப்பாடு, இந்த போதாமைகளை குறி வச்சு அடிச்சு அங்க இருக்கிற மக்களை வந்து அரசியல் பிடித்திருக்கார் Vijay. திராவிட முன்னேற்ற கழகம் சரி செய்து கொள்ளவில்லை என்றால் மிகப்பெரிய பின்னடைவுகள் ஏற்படக்கூடும். இது முதல் விடயம். சோ இந்த விடயத்தை குறி வச்சு அடிச்சிருக்காரு. இரண்டாவது விடயம், திராவிட முன்னேற்ற கழகம் மதுரை மாவட்டத்துல அரிட்டாப்பட்டியில வந்து டங்ஸ்டன் சுரங்கம் வரப்போகுது இல்லையா, இந்த டங்ஸ்டன் சுரங்கம் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி சட்டமன்றத்துல தீர்மானம் நிறைவேற்றி இருக்கிறாங்க. இதை Vijay வந்து பாராட்டியிருக்காரு, Vijay யும் கூட பாராட்டியிருக்காரு. நான் அதை பாராட்டுறேன், பட் ஆனா நீங்க எப்படி மதுரை மாவட்டத்துல வந்து டங்ஸ்டன் சுரங்கம் வரக்கூடாது அப்படின்ற காரணத்துக்காக தீர்மானங்கள் நிறைவேற்றினீங்களோ அதே மாதிரி பரந்தூர் விமான நிலையத்துக்கு பரந்தூர் பரந்தூர் இடத்துல விமான நிலையம் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி நீங்க ஏன் தீர்மானம் நிறைவேற்றல?
அப்ப நீங்க டங்ஸ்டன் சுரங்கத்துக்கு வந்து எதிர்ப்பா இருக்கிறீங்க நீங்க, அப்ப பரந்தூர் விமானத்துல பரந்தூர் விமான நிலையம் வருவதுல வந்து நீங்க ஆதரவு நிலைப்பாடு இருக்கீங்கன்னு தானே அர்த்தம். ஏன் தீர்மானம் நிறைவேற்றல? சட்டசபையை கூப்பிட்டு கூட்டி ஏன் தீர்மானம் நிறைவேற்றல அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்கிறாரு. அப்ப இதுக்கு பின்னாடி உங்களுக்கு ஏதாச்சும் மிகப்பெரிய லாபங்கள் இருக்கின்றதா அப்படின்ற மாதிரி கேள்விகளை தூக்கி முன்னாடி வைக்கிறாரு. மக்களே, அதாவது நாம ஒரு திட்டங்கள் வரக்கூடாது அப்படின்னா ஒரு மாநில அரசாங்கத்தினுடைய உச்சபட்ச செயல்பாடுகள் என்னவாக இருக்க முடியும்? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏக்களை கூப்பிட்டு வச்சு ஒரு தீர்மானம் போடணும். ஏன்னா அவங்க மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏக்கள், அவங்களை கூப்பிட்டு வச்சு தீர்மானங்களை போட்டு இதை வந்து குடியரசுத் தலைவருக்கு அனுப்பணும், ஆளுநருக்கு அனுப்பணும், ஆளுநர் குடியரசுத் தலைவர் அனுப்புவாரு. அது வந்து ஒரு மிகப்பெரிய ப்ராசஸ் அது, சரிங்களா? அது நடக்கவே நடக்கல, அது ஒரு பக்கம் ஒரு பக்கம் இருக்கட்டும். பட் என்ன பண்ணிருக்கணும், டங்ஸ்டனுக்கு எப்படி திராவிட முன்னேற்ற கழகம் தீர்மானம் எழுதுனாங்களோ அதே மாதிரி வந்து பரந்தூர் விமான நிலையத்திற்குமே தீர்மானங்கள் எழுதியிருக்கணும்ல, ஏன் எழுதல? அப்ப இதற்கு பின்னால் நடக்கின்ற அரசியல் என்ன அப்படின்ற மாதிரி Vijay அவர்கள் கேள்வியை தூக்கி முன்னாடி வச்சிருக்காரு. சோ இது வந்து இரண்டாவது போதாமை, இரண்டாவது போதாமை. உள்ளபடியே வந்து அந்த மக்களுடைய பிரச்சனைகளை தீர்க்க வேணும், அந்த மக்களுடைய வாழ்வாதாரங்களை பாதுகாக்க வேணும், விவசாய நிலங்களை பாதுகாக்க வேணும் அப்படின்னா திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய எதிர்ப்பு நிலைப்பாட்டில் வந்து உறுதியா இருந்திருக்கும், தீர்மானங்கள் போட்டிருக்கணும். ஆனா ஏன் தீர்மானங்கள் போடல அப்படின்ற மாதிரி Vijay அவர்கள் கேள்வியை தூக்கி முன்னாடி வைக்கிறாரு. இதுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பதில் என்ன? ரொம்ப முக்கியமான கேள்விதாங்க. சோ இது இரண்டாவது போதாமை. இந்த போதாமையும் திராவிட முன்னேற்ற கழகம் சரி செய்து கொள்ளவில்லை என்றால் மிகப்பெரிய பின்னடைவுகள் ஏற்படக்கூடும் அப்படின்றத நான் பாக்குறேன். மூன்றாவது ரொம்ப ரொம்ப முக்கியமான விடயங்கள்ங்க. அதுங்க நேத்து மத்தியானம் இந்த பிரச்சனை ஆரம்பிச்சு Vijay சந்திக்க போறாரு அப்படின்ற மாதிரி செய்திகள் வந்து வெளி வந்துச்சு. Vijay சந்திக்க போறாரு அப்படின்னு சொல்லி செய்தி வந்த உடனே இது நாள் வரைக்கும் எனக்கு தெரிந்த அளவுக்கு எந்த கட்சிக்குமே இல்லாத ரெஸ்ட்ரிக்ஷன், எந்த கட்சிக்குமே இல்லாத ரெஸ்ட்ரிக்ஷன் வந்து Vijay க்கு வந்து போட்டிருக்கிறாங்க. இத்தனை பேர் தான் வந்து போராட்டத்துக்கு போகணும், இத்தனை எத்தனை நபர்கள் வந்து வர வைக்கிறாங்களோ அத்தனை நபர்கள் மட்டும்தான் வர வைக்கணும், இத்தனை மணி நேரம் மட்டும்தான் பேசணும், இது வழியாக மட்டும்தான் போகணும், இந்த மாதிரி ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனை வந்து எந்த ஒரு கட்சிக்கும் நான் பார்க்கவே இல்லை. ஏன்னா நிறைய பேர் கேட்கலாம், இதெல்லாம் சட்ட ஒழுங்கு பிரச்சனை அப்படி இப்படிலாம் நிறைய பேர் சொல்லலாம். நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, இன்னைக்கு Vijay அவர்களுக்கு போடப்பட்ட இந்த தடை தான், இந்த ரெஸ்ட்ரிக்ஷன் தான் நாளைக்கு வந்து அனைத்து கட்சிகளுக்குமே போடக்கூடும். இன்னைக்கு வந்து கூட்டணி கட்சிகளாக இருந்து கொண்டிருக்கின்ற கட்சிகளுக்கு நாளைக்கு இதே மாதிரி ரெஸ்ட்ரிக்ஷன் போட்டாங்கன்னா என்ன பண்ணுவாங்க? இல்ல தமிழ்நாட்டுல இது நாள் வரை இயங்கி கொண்டிருக்கின்ற கட்சிகள் எல்லாமே இந்த மாதிரி ரெஸ்ட்ரிக்ஷன் அடிப்படையில தான் அவங்க வேலை பார்க்கறாங்களா? தொண்டர்கள் இத்தனை பேர் தான் வரணும் அப்படின்னு ரெஸ்ட்ரிக்ஷன் எங்கேயாவது கொடுத்துருக்காங்களா? ம் அப்படிலாம் கிடையவே கிடையாது. இத்தனை நபர்கள் மட்டும்தான் கூடணும் அப்படின்ற மாதிரி ரெஸ்ட்ரிக்ஷன் போட்டிருக்காங்களா? கிடையாது. ஒரு தலைவர் ஒருத்தர் வராரு அப்படின்னா தொண்டருடைய எண்ணிக்கை கூடுதலாகவோ குறைவதோ குறைவாகவோ வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கு ப்ரீவியஸாவே அந்த காவல்துறை அதிகாரிகள் அதுக்கான பலத்தை வந்து பா போடணும். அது இது வந்து ஒரு யதார்த்தமான ஒரு நிகழ்வு. இது இன்னைக்கு இருக்கிற தமிழ்நாட்டுல இருக்க எல்லா அரசியல் கட்சி தலைவர்களுமே இப்ப என் கூட்டத்துக்கு வந்து இத்தனை லட்சம் தான் வருவாங்கப்பா, கணக்கு வச்சுக்கோங்கப்பா, அதை விட ஒரு ஆள் கூட வந்தாங்க அப்படின்னா வழக்கு போட்டுக்கப்பான்னு சொல்றாங்களா? எந்த கட்சியா சொல்றாங்களா? இல்ல இல்ல. ஆனா Vijay க்கு மட்டும் ஏன் எந்த அளவுக்கு ரெஸ்ட்ரிக்ஷன்? ம் இப்ப Vijay க்கு சப்போர்ட் பண்ணி நான் பேசல. இதுவே நாளைக்கு மற்ற கட்சிகளுக்கும் ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் வகுப்பதற்கான வாய்ப்புகளை அமைந்துவிடக்கூடாதுன்ற ஒரு ஐயத்தை நான் சொல்றேன். இப்ப அதான் இங்க வெளிப்பட்டிருக்கு. கம்யூனிஸ்ட் கட்சி வந்து நாங்க பேர் நடத்த போறோம்னு கேட்டதுக்கு அனுமதி மறுத்திருக்கிறாங்க காவல்துறை அதிகாரிகள். அதனுடைய விளைவால தான் பாலகிருஷ்ணன் வந்து அறிவிக்கப்படாத ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன் தமிழ்நாட்டுல இருக்கான்ற மாதிரி கேள்வி தூக்கி முன்னாடி வைக்கிறாரு. பாமக வந்து போராட்டம் பண்ண போறாங்க. பாமக அந்த அண்ணா பல்கலைக்கழகத்துல பாதிக்கப்பட்ட மாணவி, அவங்களுக்கு ரெஸ்ட்ரிக்ஷன், போராடவே கூடாது அப்படின்ற மாதிரி அவங்களை தடுக்கிறாங்க. அதே மாதிரி அண்ணா பல்கலைக்கழகத்துல இருக்கிற மாணவ மாணவியர்கள் அவங்க போராட்டம் பண்றாங்க. போராட்டம் பண்ண நபர்கள் எல்லாத்தையுமே கைது பண்றாங்க. எஸ்எஃப்ஐ போராட்டம் பண்றாங்க, எஸ்எஃப்ஐ கைது பண்றாங்க. டைசி போராட்டம் பண்றாங்க, டைசியை கைது பண்றாங்க. அப்ப அதே மாதிரி அதே வேளையில அண்ணா பல்கலைக்கழகத்துல இருக்கிற கல்லூரி மாணவ மாணவிகள் என்ன பண்றாங்கன்னா, அண்ணா பல்கலைக்கழகம் மட்டும் கிடையாது, இன்னும் இதர பின்ன இடங்கள்ல இருக்கிற மக்கள் எல்லாம் என்ன பண்றாங்க, கையில பதாகையில வச்சு we are safe in Tamil Nadu அப்படின்னு சொல்லி அண்ணா பல்கலைக்கழக அந்த விவகாரத்துல கையில பதாகை வச்சு அந்த போட்டோக்கு போஸ்ட் எல்லாம் கொடுத்தாங்க. அப்ப தமிழ்நாட்டில் நாங்க பாதுகாப்பாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி தங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்துவதற்கு அனுமதிக்கின்ற இந்த அரசாங்கம் இங்க ஒரு போதாமைகள் இருக்குது, இங்க செக்யூர் தேவைப்படுது அப்படின்னு சொல்லி தன்னுடைய பாதுகாப்பு உணர்வை அதிகப்படுத்துவதற்காக மாணவ மாணவியர் போராட்டம் பண்ணாங்கன்னா அவங்களை கைது பண்ணுவது எந்த விதமான ஏற்புடையது? அப்போ உங்களுடைய ஆட்சிக்கு ஆதரவாக இருந்தாங்க அப்படின்னா நீங்க ப்ரொட்டஸ்ட் பண்ணிக்கங்க, என்ன பண்ணிக்கோங்க, எதிராக இருந்தா எதுவுமே பண்ணாதீங்க, உங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்தாங்கன்னு சொல்றீங்களா? அப்ப இது ரொம்ப ஒரு தவறான விஷயம் இல்லையா? ஸோ இதைத்தான் நான் இன்னைக்கு காலையும் கூட எழுதியிருந்தேன் நான், அதைத்தான் இப்பயும் நான் சொல்றேன். விஜயும் கூட அந்த பேசின ஸ்பீச்ல இதை மையப்படுத்தி பேசியிருக்காரு. ஸோ ஒரு மூன்றாவது ஒரு போதாமை குறி வச்சு அடிச்சிருக்காரு Vijay. மூன்றாவதாக திராவிட முன்னேற்ற கழகத்துல இருக்கிற போதாமைகளை குறி வச்சு அடிச்சிருக்காரு Vijay. தயவு செஞ்சு திராவிட முன்னேற்ற கழகம் சரி செய்து கொள்ள வேண்டும். இல்லை அப்படின்னா ஒரு மிகப்பெரிய ஒரு பின்னடைவுகளை சந்திக்க கூடும். ஏன்னா இது ஜனநாயக நாடு, ஜனநாயக நாட்டில் எல்லாரையும் போராட்டம் பண்ணுவதற்கு எல்லாருக்குமே அதிகாரம் இருக்குது இல்ல? அதை விடுத்துட்டு வந்து விஜய்க்கு மட்டும் பர்டிகுலர் அந்த ஒடுக்குமுறைகள் செய்வது என்பது ஏற்புடையதில்லை. ரெண்டாவது வந்து போராட்டம் நடைபெறுகின்ற இடத்துக்கு இல்லாட்டி பாதிக்கப்பட போகின்ற அந்த இடத்துக்கு Vijay போகக்கூடாது அப்படின்னு சொல்லி தடுத்து நிறுத்தப்பட்டு மக்களை நீங்க கூட்டி வந்து இங்க போராட்டம் நடத்திக்கிங்க, இங்க வந்து அவங்களுக்கு சந்திச்சுங்கன்றது எப்படி ஏற்புடையது? நான் தெரிஞ்ச எனக்கு தெரிந்த ஒரு தவெக தோழர் நான் கேட்டேன் நான், ஏங்க நீங்க ஸ்பாட்டுக்கே போய் ஏங்க மக்களை சந்திக்கல அப்படின்னா, இல்லைங்க அவங்க அனுமதி தரலன்றாங்க. இது வந்து பாலகிருஷ்ணன் சொன்ன மாதிரி ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன் நோக்கி நகர்றோமா அப்படின்ற மாதிரி கூட என்ன தோணுகின்றது, சரிங்களா? ஸோ அதனால இது ஒரு போதாமை. போராட்டம் செய்பவர்களை இல்லாட்டி வந்து அரசாங்கத்தினுடைய போதாமைகளை மக்கள் மத்தியில அம்பலப்படுத்துபவர்களை ஒரு தாக்குதல், ஒரு திட்டமிட்ட அதிகார பலத்தை கொண்டு, அதிகார வர்க்கங்களுடைய பலத்தை கொண்டு ஒடுக்குவது என்பது மிகப்பெரிய தவறான விஷயம். ஸோ மூன்று போதாமைகள். முதல் போதாமை என்னன்னா, ஆளுங்கட்சியாக இருந்த ஒரு நிலைப்பாடு, எதிர்கட்சியாக இருக்கிற ஒரு நிலைப்பாடு. ஸோ அந்த போதாமையை குறி வச்சு அடிச்சிருக்காரு Vijay இன்னைக்கு ஸ்பீச்ல. ரெண்டாவது போதாமை என்ன அப்படின்னா, நீங்க ஏன் தீர்மானம் நிறைவேற்றல, டங்ஸ்டன் தீர்மானம் நிறைவேற்றுறீங்க, ஏன் பரந்தூருக்கு தீர்மானம் நிறைவேற்றல? இது ரெண்டாவது போதாமை. மூணாவது, போராட்டக்காரர்களை ஒடுக்காதீங்க தயவு செஞ்சு, அவங்களுடைய குரலை அவங்க வந்து வலுவா முன் வைக்கிட்டோம். போராடுவதற்கு அனுமதி வழங்குவதுதான் ஜனநாயக நாடு என்று பொருள்படும். அதனால திராவிட முன்னேற்ற கழகம் இந்த போதாமைகளை சரி செய்து கொள்ள வேண்டும் என்பதை கேட்டுக்கொண்டு கற்பி ஒன்று செய் புரட்சி செய்ய புரட்சி வரி கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.